அருண், சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த 3 பேருமே வந்து யாரு அதிகமான விஷமுடையவர்கள், வன்மமுடையவர்கள் அப்படின்னா இந்த 3 பேருமே முதல் இடத்துக்கு போட்டி போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த தர்ஷிகா, விஷாலு இவங்க எல்லாம், சரிங்களா? ஆனா இதுல ஹைலைட்டான விடயம் என்ன அப்படின்னா, இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி சில பேரோட மனசுல அந்த வன்மத்தை ஏத்துறதுல வந்து இந்த ஜாக்லினு, சௌந்தர்யா வந்து எக்ஸ்பர்ட்ஸ். நேத்து வந்து ஒரு பக்காவான ஒரு பச்சை பைய வந்து Muthukumaran அவர்கள் மனசுல வந்து விதைக்க பார்த்திருக்காங்க இந்த ஜாக்லின். அதே நேரத்தில் ஜாக்லினோட அந்த பிஆர் டீம் வந்து வேற மாதிரி பிச்சை எடுத்து கொண்டிருக்காங்க. நம்ம குகா சிஸ்டர் வந்து அழகா ஒரு விடயம் சொல்லியிருந்தாங்க. இது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, இதுதான் உண்மை. அதோட வீடியோக்கள் நம்ம சகோதரங்கள் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. Manjari அவர்களை பற்றி ஒரு தப்பான ஒரு பொய்யை வந்து இந்த Manjari அவர்களை பற்றி இந்த ஜாக்லின் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து இந்த பர்த்டே பார்ட்டி அப்படின்னு, தர்ஷிகாவோட பர்த்டே பார்ட்டி அப்படின்னு ஏதோ ஒரு பிராங்கோ ஏதோ ஒரு கர்மமோ நடந்துச்சு. அப்போ அதில் வந்து ஒரு விடயம் பண்ணாங்க. அப்போ முத்து பண்ணா மட்டும் அப்படி பண்ணீங்க, இங்கே விஷால் பண்ணது என்ன அப்படின்ற மாதிரி இருக்கு. நான் சொல்லிக்க உங்களுக்கு புரியும், அது கரெக்டுன்னா உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜாக்லின் வந்து முத்து அவர்கள்ட்ட வந்து ஒரு விடயம் சொல்லும் என்ன அப்படின்னா, Manjari, தீபாக்கு இவங்கெல்லாம் முத்து வந்து சிரிச்சதை பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக Manjari அவர்கள் முத்து சிரித்தார் அப்படின்னு சொல்லல, Muthukumaran அவர்களுக்கு வந்து தெத்தப்பல்லு, செத்தப்பல்லா தெத்தப்பல்லு அந்த இது. அப்போ அவர் அதுதான் அவர் சிரித்த மாதிரி காமிச்சதை தவிர அவர் வந்து சிரிக்கல அப்படின்னு தான் Manjari அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த விடயத்துல ஸ்ட்ராங்கா நின்னாங்க. இன்னொரு விடயம் வந்து பாத்தீங்கன்னா, தர்ஷிகா, அருண், விஷால் இவங்க வந்து நேற்று லைவ்ல பேசி கொண்டிருப்பாங்க. அதுல விஷால் சொல்வாரு, இந்த சைக்கிள் ஓட்டுறது இதெல்லாம் ஒரு தண்டனையா, நான் வேற எதிர்பார்த்தேன் அப்படின்னு. இதே டைலாக் வந்து விஷ்ணு வந்து பிரதீப்புக்கு அகேன்ஸ்டா போன சீசன் சொல்லியிருப்பான், சரிங்களா? பிரதீப் இந்த கடைசி வீக் சொல்லியிருப்பான், உன்னையெல்லாம் ஜெயில போடக்கூடாது, உனக்கு வேற அதை விட பெருசா பனிஷ்மெண்ட் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு. சேம் திங் மக்களே, இங்க இந்த கூட்டம் பண்ணுது. அப்ப உடனே தர்ஷிகா வந்து சொல்லுவாங்க, நான் வந்து அவனை சைக்கிள் பெடலிங் பண்ண விடாம பார்த்தேன், வேற யாராவது போடணும், எனக்கு வேற பனிஷ்மெண்ட் கொடுக்க தான் பார்த்தேன், அதுக்குள்ள Manjari வந்து மாத்திட்டாங்க, தடுத்துட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா? Manjari அவர்கள் முத்து பக்கம் தான் நின்றுருக்காங்க, உண்மையின் பக்கம் தான் நின்றுருக்காங்களே தவிர Manjari அவர்கள் துரோகம் வந்து பண்ணவில்லை. அவங்க முத்து சிரிக்கலன்னு தான் சொன்னாங்க, சரிங்களா? இங்க இந்த ஜாக்லினு வந்து எப்படி வன்மத்தை மாத்துது, ட்விஸ்ட் பண்ணுது.
இந்த அருணே, சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த மூணுக்கு நான் முதலிடம் கொடுத்தேன்னா இந்த மூணுக்குமே வித்தியாசம் இல்லை, பக்கா விஷம். சரிங்களா? இதுதான் நடந்தது. இது ஒரு பக்கம். அந்த பிஆர் டீம் எப்படா பிச்சை எடுக்கலாம், எப்படா ரா பிச்சை கிடைக்கும், எப்படா பகல் பிச்சை கிடைக்கும், எவன் கோயிலுக்கு போவான், கோயில் வாசல்ல உட்காந்துருப்போம், சர்ச் வாசல்ல உட்காந்துருப்போம், பள்ளி வாசல்ல உட்காந்துருப்போம், எங்க கல்யாண வீட்டில் சாப்பாடு போடுவான் அப்படின்ற மாதிரி தட்டெடுக்கணும்னு திரிவானுங்க போல இருக்கு இந்த சௌந்தர்யாவோட, ஜாக்லினோட, அருணோட பிஆர் டீமு. ஸோ அப்போ அது அவனுங்க என்னடான்னா, பார்த்தீங்களோ ஜாக்லின் நல்லவங்க, முத்து ஃபேன்ஸு ஓட்ட போடுங்க, பார்த்தீங்களா மஞ்சரிய அடைச்சி எடுக்கிறது பிச்சை, அதுல பெருமையை பார். ஏண்டா இந்த பழப்பு? பாம்பை கூட நம்புவோம், ஜாக்லின் எல்லாம் நம்புற அளவுக்கு நம்ம என்ன? இத்தனை 70 நாள் கிட்ட பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாக்லினாவையோ சௌந்தர்யாவையோ அருணையோ ஒருத்தன் நம்புறான்னா அவனுக்கு மூளை இல்லைன்னு அர்த்தம். ஸோ ஓகே, இதான் நடந்துருச்சு. Manjari அவர்கள் வந்து முத்து பக்கம் தான் நின்னாங்க. முத்து சிரிக்க இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. அதை இன்னும் டீட்டெயிலாக அழகாக தான் சொன்னாங்க. சரிங்களா? இந்த விடயத்திலையும் இந்த ஜாக்லினோட விஷத்தன்மை வெளியில வந்தது. சரிங்களா? இது ஒண்ணு. அடுத்தது நேற்று இந்த தர்ஷிகாவோட பர்த்டே அன்னைக்கு கொண்டாடினா என்ன, கொண்டாடாட்ட என்ன, வெளியில வந்து என்ன நெகட்டிவிட்டி தானே, வீட்டுக்குள்ள தானே இருக்க போறேன், எதுக்கு கொண்டாடிக்கிட்டு? போன வாரம் அருண், இந்த வாரம் இதுவே. ஓகே சரி. அப்படி இருக்கக்குள்ள இந்த பிராங்க் மாதிரி பண்றாங்க. விஷால் வந்து சைக்கிள் ஓட்டி கொண்டிருக்காரு, சௌந்தர்யா வந்து இந்த தண்ணி பைப்ல தண்ணி வருதுன்னு கழுவி கொண்டிருக்காங்க. டக்குன்னு தண்ணி ஸ்லோவா வந்திருக்கு போல இருக்கு. அப்ப இவங்க வந்து பெரிய சண்டை பிடிக்கிற மாதிரி பண்றாங்க. பக்கத்துல தர்ஷிகா இருக்காங்க, அவங்களுக்கு சொல்லாம அவங்க பிளான் போட்டிருக்காங்க போல இருக்கு. அப்படியே சண்டை பிடிக்கக்குள்ள இந்த விஷால் வந்து அப்படியே இவங்க சொல்றாங்க, ஜாக்லின் சொல்றாங்க, நீ வந்து சைக்கிளை வந்து ஸ்லோவா பண்ணபடியா தான் தண்ணி வந்து ஸ்லோவா வந்துட்டு ஃபாஸ்டா பண்ணுன்னு. அப்ப விஷாலுக்கும் ராயனுக்கும் தெரியாது இவங்க பிராங்க் பண்றாங்கன்னு. அப்ப ராயன் வந்து சொல்வாரு, அப்படி இல்லாம இல்ல, நம்ம ஸ்லோவா பண்ணாலும் ஃபாஸ்டா பண்ணாலும் தண்ணி ஒரே மாதிரி தான் வரும் அப்படின்னு. அப்படியே அந்த சண்டை பெருசா போகுது. பெருசா போய் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க. இதுக்கு நடுவில் விஷால் வந்து நீங்க வந்து இப்படி என் மேல பழிய போட்டீங்கன்னா நான் வந்து சைக்கிள் பெடலிங் பண்ண மாட்டேன்னா அப்படியே விட்டு போட்டு இறங்கி வருவார். இறங்கி வந்து சண்டை பிடிப்பாரு. 2 நிமிஷத்துக்கு கிட்ட சண்டை நடக்கும். ஸோ அப்போ Muthukumaran அவர்கள் அந்த சைக்கிள் பெடலிங்ல அவர் Muthukumaran விடயத்துல நீங்க இவ்வளவு பாஞ்சானுங்கல்ல, தர்ஷிகா, அப்புறம் வந்து அருண், விஷாலு, இவனுங்கெல்லாம். ஸோ முத்து அதே இடத்துல இருந்தாரு, அந்த சில்லு சுத்த வச்சாரு.
பெடலிங்கில் விட்டு விட்டு கையெடுத்தார். முத்து பண்ண விடயத்தை இதற்கு முதல் பல பேர் பண்ணார்கள். ராணஃப், அன்ஷிதா, ராயனு அந்த சுத்தைக்குள்ள கையை எடுத்து இப்படி தலையை சொரிந்து இப்படி கட்டி போட்டு அப்படி பண்ணார்கள். அவங்க பண்ண நேரத்தை விட முத்து அவர்கள் வந்து கரெக்டாக தான் பண்ணாங்க. ஆனால் முத்துவை மட்டும் குறை சொன்னாங்க. சரி, அதை கூட விட்டுறலாம். இப்போ அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் விஷால் வந்து அந்த சைக்கிள் ஓட்டுற வேலை ஒர்க் வந்து பண்றாரு. மேனேஜர்ஸ் இறங்கி வா போதும் அப்படின்னு சொல்ற வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஒர்க் முடிகிற வரைக்கும் அவங்க வந்து அந்த சைக்கிள் பெடலிங்கை விட்டு இறங்கக்கூடாது, அந்த வேலையை ஸ்டாப் பண்ணக்கூடாது. இங்கே விஷால் என்னன்னா, நான் வந்து இப்படி பண்ண மாட்டேன், நீ இப்படி பேசினா நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு மாதிரி இறங்கி வந்து சண்டை பிடிக்கிறாரு. அப்ப இதை எந்த கணக்கில் எடுக்கிறது? ஓ, இவங்க பிராங்க் பண்றாங்க அப்படின்னா அது கணக்குல இல்லையா? வேலை நேரத்துல பிராங்க் என்ன? எனக்கு புரியல மக்களை. இந்த கணக்கு யாராவது எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு நியாயம், முத்துக்கு ஒரு நியாயமாடா? இன்னொரு முக்கியமானபடியா அந்த பர்த்டே பார்ட்டி அப்படின்றதெல்லாம் முத்து இல்லைன்னு நினைக்கிறேன். நான் பார்க்கக்குள்ள முத்துவை காண இல்லை. நல்லதுதான், இந்தோட பிறந்த நாளுக்கெல்லாம் அவர் நிற்க தேவையில்லை. ஏன்னா இதுக்கெல்லாம் எதுக்கு பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு, வன்மம் பிடிச்சதுக்கெல்லாம் என்ன பிறந்த நாள்? போன வாரத்துக்கு போன வாரம் இந்த அருணுக்கு ஒரு பிறந்த நாள்னு வந்துச்சு. அப்புறம் இப்போ இதுக்கு இன்னொரு பிறந்த நாள். எனக்கு ஒரே ஒரு பயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு எபிசோட்ல எல்லாம் அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தை ஒரு அரை மணி நேரம் போட்டுருவானோ, அதுதான் எனக்கு பெரிய பயமா கிடக்கு. நல்ல வேளை வீக்கெண்ட் எபிசோட்ல பிறந்த நாள் வர இல்லை, அதுக்கு ஒரு 20 மினிட்ஸை போட்டு நாசப்படுத்திடுவானுங்க. ஆனால் இனி மக்கள் செல்வன் அப்படி விட மாட்டாரு. ஸோ இது வந்து நடந்த விடைய மக்களை யாராவது முடிஞ்சா எனக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. Muthukumaran அவர்கள் வந்து அந்த கையை விட்டுட்டு, அதாவது அந்த பெடலிங் பண்ணல, சில்லு சுத்தினாலும் அந்த பெடலிங் பண்ணலன்னு அப்படி ஒரு இஷ்யூ ஆக்குனவங்க. இங்க விஷால் வந்து மேனேஜர் யாருமே ஓகே போதுப்பா, வேற யாராவது பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லாம எப்படி இறங்கி வந்தாரு, சண்டை பிடிச்சாரு? அப்ப அது எந்த கணக்கு? இது பெரிய தப்பு இல்ல. முத்து பண்ணது கூட எல்லாரும் பண்ணாதான் முத்து பண்ணாரு. ஆனா இங்க அந்த பிரச்சனைக்கு அப்புறம் இப்ப விஷால் பண்ணதுக்கு பேர் என்ன? ஸோ யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, ஏன்னா எனக்கு ஒரு இதா இருக்கு எனக்கு. ஸோ முத்துக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா அப்படி என்பதை சொல்லுங்க. நன்றி.